மாங்காய் கொதி தண்ணீர் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to Raji Akka kitchen. இது சாம்பார் மாதிரியும் இருக்காது, ரசம் மாதிரியும் இருக்காது, ரெண்டுத்தையும் கலந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டில் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சுட சுட சாதத்தில் நம்ம போட்டு சாப்பிட்டோம்னா வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்குங்க. லஞ்ச் பாக்ஸுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மிளகு, சீரகம், பூண்டு, பச்சை மிளகாய் நாலுத்தையும் ஒன்று சேர்த்து இடித்து வச்சுக்கோங்க. தோரம்பருப்பு மட்டும்தான் இருக்குன்னா தோரம்பருப்பு மட்டும் சேர்த்துக்கலாம். நான் மசூர் டாலும் சேர்த்து போட்டிருக்கேன். அரிசி களைஞ்ச ரெண்டாவது தண்ணி, இடித்து வச்சுருக்கிறது எல்லாத்தையும் சேர்த்து மஞ்சத்தூள், உப்பு, சின்ன வெங்காயம் ஒன்றே ஒன்று இடித்தது, தக்காளி, அரிஞ்சு வச்ச மாங்காய் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து மூடி போட்டு விசில் விடுங்க. 3 விசில் விட்டிங்கன்னா நல்லா வெந்துடும். ஆக்சுவலாக இது குக்கரில் வேக வைக்க மாட்டாங்க. இது டேரெக்டாக போட்டு ஒரு 2-3 கொதி விட்டதும் ஆஃப் பண்ணிவிட்டு சாப்பிடுவாங்க. அந்த மாங்காய் வெந்தும் வேகாமலும் பச்சையாகவும் இருக்குது. சாப்பிடும்போது ரொம்ப டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு டைம் இருந்ததுன்னா நீங்கள் அந்த மாதிரி கூட ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது நெய் ஊற்றி தாளித்து தான் கொட்டணும். நம்ம சாதம் சேர்க்கும் போது நெய் சேர்க்க அவசியம் கிடையாது. இதில் உள்ள வாசனையாக செம்மையாக கமகமன்னு இருக்கும். தாளிப்புக்கு ஃபஸ்ட்டு கடுகு போட்டுருங்க. 3-4 வெங்காயத்தை, சின்ன வெங்காயத்தை இடித்து கருவேப்பிலையோடு இடித்து வச்சுக்கோங்க. அதையும் சேர்த்துட்டு பெருங்காயத்தை போட்டோம்னா தாளிப்பு ரெடி. சுட சுட வெந்துட்டு இருக்க அந்த மாங்காய் தண்ணியில் இதை கொண்டு போய் சேர்த்துட்டு கொஞ்சமாக அரிஞ்சு வச்சிருக்க கொத்தமல்லியை போட்டு ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. செஞ்சு கண்டிப்பாக பாருங்கள். இந்த மாதிரி நல்ல ரெசிபிக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் ஆன் பண்ணுங்கள். Thank you.